வணக்கம். அன்பான நேயர்களுக்கு இந்த பதிவினை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வயது 50க்கு பிறகு ஏற்படும் மனமாற்றங்கள். 50 வயதை கடந்து 60 நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒருவரிடம் உங்களிடம் என்ன மாற்றங்களை உணர்கிறீர்கள் என்று கேட்டேன். அவர் அனுப்பிய பதில் இதோ. என் பெற்றோரை, என் உடன் பிறந்தவர்களை, என் மனைவியை, என் குழந்தைகளை, என் தோழர்களை நேசித்த பிறகு இப்போது என்னை நேசிக்கத் தொடங்கியுள்ளேன். நான் உலக வரைபடம் அல்ல என்று உணர்ந்து கொண்டுள்ளேன். இந்த உலகத்தை என் தோள்களில் சுமப்பதில்லை. காய்கறி விற்கும் தங்கச்சியிடமும் பழம் விற்கும் தம்பியிடமும் பேரம் பேசுவதை நிறுத்திவிட்டேன். 10 ரூபாய் அதிகமாக கொடுத்து விட்டேனே என்று மண்டையை உடைத்துக் கொள்வதில்லை. அவர்கள் மகள்களின் படிப்புச் செலவுக்கு சேமிக்க இது உதவட்டுமே. உணவகங்களில் கூடுதலாக டிப்ஸ் தருகிறேன். அன்றாட வாழ்க்கையை நடத்த என்னை விட அதிகமாக போராடும் சர்வர் முகம் மலராம். எத்தனை தடவை இந்த கதையை சொல்லுவீங்க என்று இப்போதெல்லாம் முதியவர்களிடம் சொல்வதில்லை. அவர்கள் இந்த கதைகளால் தமது பழைய நினைவுகளை அசை போடுகிறார்கள். கடந்த காலத்திலிருந்து விடுபடுகிறார்கள். சில நேரங்களில் பிறர் சொல்வது தவறு என்று தெரிந்தாலும் அவர்களை திருத்தாமல் இருக்க கற்றுக்கொண்டேன். எல்லோரையும் திருத்தும் பொறுப்பு என்னுடையது அல்ல. எல்லோரும் சரியாக இருக்க வேண்டும் என்பதை விட என் மன அமைதி எனக்கு முக்கியம். பெருந்தன்மையுடன் தாராளமாக பாராட்டுகிறேன். இது பாராட்டு பெறுபவருக்கு மட்டுமல்ல, என்னுடைய மனதுக்கும் மகிழ்ச்சி அளிக்கிறது. சின்ன ஆலோசனை. ஒருவர் உங்களை பாராட்டும் போது ஒருபோதும் மறக்காதீர்கள். நன்றி சொல்லி முழுமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். என்னுடைய ஆடையில் எண்ணெய் கறை பட்டுவிட்டால் அலட்டிக் கொள்வதில்லை. தோற்றத்தை விட ஆளுமைதான் உரக்கப் பேசுகிறது. என்னுடைய மதிப்பை உணராதவர்களிடம் இருந்து விலகிப் போகிறேன். அவர்கள் என் மதிப்பை அறியாமல் இருக்கலாம், ஆனால் நான் அறிவேன். யாராவது பந்தயத்தில் என்னை முந்த வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு மோசமாக செயல்பட்டாலும் நான் நிதானமாகவே இருக்கிறேன். நான் பந்தயத்தில் இல்லை, என் வாழ்க்கையை வாழ்கிறேன்.
என் உணர்வுகளை எண்ணி சங்கடப்படாமல் இருக்க கற்றுக்கொள்கிறேன். என்னை மனுஷனாக்குபவை என் உணர்வுகள் மட்டும்தான். ஒரு உறவை குறித்து கொள்வதை விட ஈகோவை விட்டுவிடுவது நல்லது என்று அறிந்து கொண்டுள்ளேன். என் ஈகோ என்னை தனிமைப்படுத்தும். உறவுகளால் நான் தனிமைப்பட்டு போக மாட்டேன். ஒவ்வொரு நாளையும் இறுதி நாளைப் போல வாழ கற்றுக்கொண்டுள்ளேன். இது கடைசி நாளாகவும் இருக்கலாம். என்னை மகிழ்ச்சியாக வைத்திருப்பவற்றை செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய சந்தோஷத்திற்கு நான் தான் பொறுப்பு. மகிழ்ச்சி என்பது ஒரு தேர்வு. அதை தேர்ந்தெடுத்தது எந்த நேரத்திலும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். இப்பதிவில் சொன்ன பதில் எல்லா வயதினருக்கும் பொருத்தமானது என்று நினைக்கிறேன். இதை செயல்படுத்த 50, 60, 70 வயது வரை காத்திருக்க வேண்டுமா என்ன? சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.